Hi friends, welcome to Salem Sundari channel. கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் வச்சு இன்றைக்கி ஒரு காரக்குழம்பு பண்ண போகிறோம். வாங்க செய்முறையை போய் பார்க்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் முதல் இந்த கத்திரிக்காயை போடலாம். நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயும் போட்டுருவோம். எல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம என்ன செய்யலான்னு. இப்போ காயை நல்லா வதக்கியாச்சுங்க. அதில் பாருங்கள், வெண்டைக்காய் கத்திரிக்காய் இது ரெண்டையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். எல்லாம் எடுத்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு இடித்த பூண்டு போடணும். பூண்டு போட்டதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இதுக்கு பதில் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு அஞ்சு தக்காளி போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தூள் போடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், எல்லாத்துக்குமே போடலாம், சூப்பராக இருக்கும். போட்டுட்டு இதை ஒரு செகண்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ இந்த அரைச்ச தக்காளியை போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் வதக்கி வச்சுக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா ஒரு செகண்ட் வதக்குங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அந்த காயோட சேர்த்து வதக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ திறக்கலாம். நல்லா அப்படியே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி ஊற்றணும். எதுக்காக அந்த புளி ஊற்றுறோம் அப்படின்னா, சில கத்திரிக்காய் காரில் அடிக்கும், அதுக்காக இந்த புளி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, இதையும் ஒரு செகண்டு கிளறிடுறோம். ஒரு செகண்ட் வதக்கியாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி, நம்ம டீ எல்லாம் குடிப்போம் இல்லைங்களா, அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு கிளறி கிளறி மீடியமாக வச்சு மூடி வச்சு வேக வைங்க. இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாம் அந்த கத்திரிக்காயில் இறங்கட்டும். இப்போ நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வைங்க.
பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்துடலாம். வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயும் பாருங்கள் அப்படியே முழுசாக இருக்குது, எதுவுமே கரையலை. நீங்கள் வந்து புளி வந்து இவ்வளோன்னு சின்ன ஸ்பூனில் தான் ஊற்றணும். அப்படி இப்போ நம்ம கடைசியாக ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டுட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை போட்டுருவோம். ஒரு டூ மினிட்ஸ் ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் வச்சதுனால என்ன ஆகுது, அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துடுது. கத்திரிக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. இதே மாதிரி நான் சொல்கிற அளவுகளோட கரெக்டாக வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாம் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.